Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம ரம்ஜான் sharbat தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். நான் ஒரு இஃப்தார் விருந்துக்கு போயிருந்தேன். அங்கே போன உடனே இந்த sharbat கொடுத்தாங்க. குடித்து பார்த்த உடனே எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. உடனே அதோட எப்படி செய்தீங்க, எப்பயுமே நம்ம எங்கே வித்தியாசமாக சாப்பிட்டாலும் ரெசிபி கேட்போமே, அதே மாதிரி இந்த கூல்ட்ரிங்க்ஸ் எப்படி பண்ணுறதுன்னுட்டு குடித்து பார்த்துட்டு கேட்டேன். அவங்களும் பார்த்திங்கன்னா இதற்கான டிப்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ஸோ ரொம்பவே சிம்பிளான விஷயந்தான். வாங்க வீட்டில் நல்லா ஒரு தர்பூசணி வாங்கி இதில் நம்ம அந்த இஃப்தாருக்கான அந்த ட்ரிங்க்ஸ் நோன்பு திறக்கும் பொழுது முதல்ல பார்த்திங்கன்னா இதை தான் அவங்க குளிர்ச்சியாக குடிப்பாங்க. காலையிலேருந்து சாப்பிடாம இருக்காங்கன்னும் பொழுது டக்குன்னு ஒரு எனர்ஜி வேணும் அப்படின்னும் பொழுது இந்த ட்ரிங்க்ஸ் அவங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. ஸோ இதை நம்ம வீட்டில் எப்படி செய்து பார்க்குறதுன்ற அந்த விஷயங்களையும் நான் கேட்டுட்டு வந்தேன். ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இதை மாதிரி ஒரு திட்டமான சைஸில் நீங்கள் தர்பூசணி வாங்கிக்கோங்க. இதுக்குள்ளே இருக்க இந்த பழங்களெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு விதைகளை முழுசாக எல்லாத்தையும் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. 1 லிட்டர் பாலை அரை லிட்டராக காய்ச்சி எடுத்துக்கோங்க. பாதிக்கு பாதி காய்ச்சினிங்கன்னா நல்லா குடிக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறது. இல்லைனா நீங்கள் ஜஸ்ட் காய்ச்சி அப்படியே ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம தூள் தூளாக கட் பண்ணி திருப்பி இதுக்குள்ளேயே போட்டுடலாம். நீங்கள் ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சாலும் வைக்கலாம். நான் இந்த பழத்தெல்லாம் உள்ளேருந்து எடுத்துகிட்டு திருப்பி இந்த பழத்தெல்லாம் கட் பண்ணி விதை எடுத்துகிட்டு இதுக்குள்ளேயே போட போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம 1 லிட்டரா அரை லிட்டராக சுருங்க காய்ச்சி அதையும் இதுக்குள்ளேயே ஊற்றிட போகிறோம். ஒரு வித்தியாசமாக இருக்கட்டுமே, பழத்துக்குள்ளேயே நம்ம ஊற்றிட்டு அப்படியே மூடி மூடி வச்சு அழகாக குடிக்கலான்னுட்டு இதுலேயே தான் நான் செய்ய போகிறேன். இந்த சம்மர் சீசனில் நிறைய பழம் பார்த்திங்கன்னா சாலையோரங்களில் குவிஞ்சிருக்கு. இந்த ரெசிபியை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் நல்லா செய்து குடிங்க, செம்ம டேஸ்ட்டு பாருங்கள். ஸோ இப்போ நம்ம இதை தூளாக கட் பண்ணி எடுத்து இதுக்குள்ளேயே கொட்டிடலாம். இப்போ என்ன பண்ணுங்கள், நம்ம ரோஸ் மில்க் எசன்ஸ் இது இப்போ கடைகள்லாம் நிறைய கிடைக்குது. இருந்தாலும் பன்னீர் ரோஜா, பீட்ரூட் இதை வச்சு ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அந்த எசன்ஸை வச்சு தான் இன்றைக்கி இதோட நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை மாதிரி ஒரு 1 2ஆக நல்லா கலரி விட்டுட்டு சப்ஜா சீட்ஸ் ஒரு ஸ்பூன் ஊற வச்சிங்கன்னா நல்லா ஒரு கிண்ணம் முழுக்க வரும். அதையும் போட்டுட்டு இப்போ நம்ம ஒரு அரை லிட்டர் பாலை ஊற்றிருக்கோம். இது பார்த்திங்கன்னா 1 லிட்டரை சுண்ட காய்ச்சின பாலை ஊற்றுனிங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் பால்கோவா இருக்குது பாருங்கள், இனிப்பு இல்லாதது, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி இதுக்குள்ளே போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இதை மூடி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோன்னா எப்போ வேணாலும் அப்படியே எடுத்து ஒரு ஒரு கிளாஸ் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். சிம்பிளான விஷயந்தான். பாலை திக்காக காய்ச்சிக்கோங்க. எடுத்த இந்த பழத்தை நல்லா விதையை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சப்ஜா சீட்ஸ் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து ஊற வச்சிங்கன்னா நல்லா ஒரு கிண்ணம் வந்துடும், அதையும் போட்டுக்கோங்க.
சர்க்கரை இன்றைக்கி எனக்கு இந்த பழத்தில் இருக்க ஸ்வீட்டே சூப்பராக இருக்கிறதால சர்க்கரை போட்டுக்கல. உங்களுக்கு நல்லா ஸ்வீட்டாக வேணும்னா ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அட்டகாசமான ரம்ஜான் சர்பத் வீட்லேயே ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி சர்பத் நீங்களும் செய்து குடிங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் செய்து கொடுங்க. அவங்க செய்து கொடுத்த அதே டேஸ்ட்டு அப்படின்னு சொல்ல முடியாது, என்னோடது இன்னுமே டேஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா நம்ம செய்கிறோன்னும் பொழுது பார்த்து பார்த்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை ஏற்றுவோம்ல. ஏன்னா நான் பாலை சுண்டை காய்ச்சி போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்லெஸ் பால்கோவா அதையும் நம்ம இதில் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அப்போ டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் செய்யும்பொழுது இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். அடுத்தது ரம்ஜான் நோன்பு திறக்கும்போது இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா நிறைய மசூதிகளில் கொடுப்பாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இதை நான் வந்து அந்த ரம்ஜான் ஃபங்க்ஷன் செலிப்ரேஷன் அப்போ போயிருந்தப்போ கொடுத்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதை எப்படி செய்யறது அப்படின்ற ஒரு பதிவும் போட்டிருக்கேன். நல்லா சத்தான இந்த கஞ்சி இந்த ரம்ஜானுக்குன்னு இல்லை, நார்மலாக ஒரு ஒன் பாட் குக்கிங் பண்ணும்போது உங்கள் வீட்டில் ஈஸியாக செய்து பாருங்கள். இன்றைக்கி செய்த இந்த ரோஸ் மில்க் ஃப்ளேவரோட இந்த சர்பத் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னும் போது கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருந்தாலும் ஒவ்வொரு திருவிழாக்களோட, ஒவ்வொரு விழாக்களோட, ஒவ்வொரு பண்டிகைகளோட ஒவ்வொரு உணவும் பார்த்திங்கன்னா இணைக்கப்பட்டிருக்கு. அதனால் உணவுன்றது வெறும் உணவு மட்டும் கிடையாது. அதற்கு பின்னாடி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய வரலாறு இருக்குது, நிறைய பார்த்திங்கன்னா கதைகளும் இருக்குது, கொண்டாட்டங்களும் இருக்குது. ஸோ இப்படி பேசிக்கிட்டே போகலாம். அடுத்தது ரம்ஜான் ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஒரு புட்டிங் பண்ணுவாங்க. நமக்கு அந்த ஜெல்லி மாதிரி வரும் அகரகர் வச்சு. இதை வச்சு நல்ல ஒரு வாட்டர் மிலான் வச்சு ஒரு புட்டிங் பண்ணோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த பதிவில் நம்ம பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் மிலான் புட்டிங் எப்படி ஈஸியாக செய்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து முகமதிய நண்பர்களுக்கு ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு பதிவில் நாம் சந்திப்போம். பாய். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
Spanning several feet, shimmering like a natural masterpiece, peafowl stand as a living testament to
இது அப்படியே இருக்குமா? என்ன லட்சணமா இருக்குது
இப்படி வச்சு
nature's wonders.
சாப்பிட.
செம்ம டேஸ்டாக இருக்கும். இப்படி கட் பண்ணி இப்படி திறந்தீங்கன்னா எல்லா பழமும் கொட்டி போய் வெறும் இதுதான் வரும்.